ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ரெண்டு சைடு தார் ரோடு பேஸில் மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. 70 மரம் இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. 1400 sq.ft RC வீடு இருக்குதுங்க. உள்ள எல்லா செடியுமே தென்னை மரம் போக வச்சுருக்காங்க. போரு, சர்வீஸு, உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குதுங்க. அப்படியே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்பில் இருக்குதுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம், மண் பாருங்க, அருமையான செம்மண்ணுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வீட்டில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க வீடுங்க. வீடு பாருங்க, ஆர்சி வீடுங்க. 4 பெட்ரூமுங்க, ஹாலு, கிச்சனு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கரா பண்ணை வீட்டோட தொலைவுனீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறதாங்க. 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கரா 3 கோடிங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி வீட்டோட இல்லைங்க.